வணக்கம். இன்றைய செய்திகள். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் 1400 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னையில் பள்ளி கல்வித்துறை அலுவலகங்கள் அமைந்துள்ள பேராசிரியர் அன்பழகன் வளாகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதில் பங்கேற்பதற்காக வெளியூர்களில் வந்த இடைநிலை ஆசிரியர்கள் பல்வேறு ரயில் நிலையங்கள் அருகே வழிமறித்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் பேராசிரியர் அன்பழகன் வளாகத்தின் நுழைவாயில் அருகே திரண்ட ஆசிரியர்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக வாகனங்களில் ஏற்றிச் சென்றனர். அப்போது ஆசிரியர்களின் போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியை மகேஸ்வரி மயங்கி விழுந்தார். அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டார். போராட்டத்தில் பங்கேற்க வந்த ஆசிரியர்கள் ஆங்காங்கே தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டனர். இந்த போராட்டத்தில் மொத்தம் 700 ஆசிரியைகள் உட்பட 1400 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் பல்வேறு மண்டபங்களில் வைக்கப்பட்டு பின்னர் மாலையில் விடுவிக்கப்பட்டதாகவும் காவல்துறை வட்டாரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி 20ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்க உள்ளதாக பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை கூட்டத்தொடரை ஜனவரி 20ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு கூட்டுவதற்கு ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்துள்ளார். முதல்வர் அமைச்சர்களால் தயாரிக்கப்பட்ட உரையை ஆளுநர் இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு 176இன் கீழ் பேரவைக்கு வாசித்து அளிப்பார். அன்றைய தினம் அலுவல் ஆய்வு குழு கூடி அவையை எத்தனை நாட்கள் நடத்த வேண்டும் என்று ஆலோசிக்கும். தமிழக சட்டப்பேரவையின் மரபுகள் மாற்றப்படாது. ஆளுநரும் பேரவையின் மரபுகளை காப்பாற்றுவார் என்று நம்புகிறேன் என்றும் அப்பாவு தெரிவித்துள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டின் முதல் கூட்டத்தொடரின் போது அரசு அளித்த உரையில் சில வார்த்தைகளை தவிர்த்தும் தனது கருத்துக்களை இணைத்தும் ஆளுநர் வாசித்தது அவையில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பின்னர் தேசிய கீதம் இசைக்கும் முன்பு ஆளுநர் அவையிலிருந்து வெளியேறினார். இதேபோல கடந்த 2024ஆம் ஆண்டின் முதல் கூட்டத்தொடரிலும் திருக்குறள் மற்றும் அதன் பொருளை மட்டும் வாசித்த ஆளுநர் சில கருத்துக்களை தெரிவித்துவிட்டு அமர்ந்தார். பின்னர் பேரவைத் தலைவர் அப்பாவு ஆளுநர் உரையை தமிழில் முழுமையாக வாசித்தார். அந்த உரை ஆளுநர் வாசித்ததாக கருதி அவை குறிப்பில் ஏற்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். தமிழகத்தில் 169 ஒப்பந்த செவிலியர்கள் நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் 831 பேருக்கு பொங்கலுக்கு முன்னர் பணி ஆணைகள் வழங்கப்படும் என்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
வங்கிகளில் கடன் பெற்று அவற்றை திருப்பி செலுத்தாமல் வெளிநாடு தப்பியோடிய தொழிலதிபர் விஜய் மல்லையா, IPL எனப்படும் இந்தியன் பிரீமியர் லீக் முன்னாள் தலைவர் லலித் மோடி உள்ளிட்டோரை திரும்ப கொண்டு வர வெளிநாட்டு அரசுகளுடன் தொடர்ந்து பேச்சு நடத்தி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. விஜய் மல்லையா தன் 70வது பிறந்த நாளை சமீபத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடினார். அதில் விஜய் மல்லையாவும் லலித் மோடியும் ஒன்றாக பங்கேற்றனர். இது தொடர்பாக லலித் மோடி சமூக வலைதளத்தில் புகைப்படம் மற்றும் வீடியோக்களை பதிவிட்டார். இது சமூக வலைதளங்களில் பரவி பல்வேறு விமர்சனங்களையும் எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்தில் இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினருக்கு எதிராக தொடரும் தாக்குதல் சம்பவங்களுக்கு மத்திய அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. இதை அரசியல் வன்முறை அல்லது ஊடகங்களின் மிகைப்படுத்துதல் என்று கூறி புறக்கணிக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளது. கனடாவில் ஒரே வாரத்தில் 2 இந்தியர்கள் அடுத்தடுத்து கொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையைப் போல மற்றொரு ராணுவ நடவடிக்கையை இந்தியா எடுத்தால் என்ன செய்வது என்ற அச்சத்தில் எல்லையின் பல பகுதிகளில் ட்ரோன் எனப்படும் ஆளில்லா விமானங்களை அழிக்கும் அமைப்புகளை பாகிஸ்தான் நிறுவி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகாரில் பிரதான எதிர்க்கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் அதிகார மையமாக 20 ஆண்டுகளாக விளங்கிய பாட்னாவின் 10 சர்க்குலர் சாலையில் உள்ள அரசு பங்களாவை அக்கட்சி தலைவர் லாலு பிரசாத் யாதவின் மனைவியும் முன்னாள் முதலமைச்சருமான ராப்ரி தேவி இரவோடு இரவாக காலி செய்துள்ளார். ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்த போதும் 20 ஆண்டுகளாக அந்த பங்களாவில்தான் லாலு பிரசாத் குடும்பத்தினர் வசித்தனர். ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் சொல்லப்போனால் அக்கட்சியின் அதிகாரப்பூர்வமற்ற தலைமை அலுவலகமாக அந்த பங்களா செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆந்திர மாநிலம் நந்தியால் மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று எதிரே வந்த தனியார் பேருந்து மீது மோதியதில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.